Kovai விமான நிலைய விரிவாக்க பணிகள் திமுக ஆட்சியில் கூறி திமுக ஆட்சியில் முடித்திருக்கின்றோம். கோவை எம்பி பெருமிதம். கோவை விமான நிலைய விரிவாக்க பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் கோவை எம்பி கணபதி ராஜ்குமார், மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். செய்தியாளர் சந்திப்பில் பேசிய கோவை எம்பி கணபதி ராஜ்குமார், கடந்த பதினாறாம் தேதி முதலமைச்சர், அமைச்சர்கள், அனைத்து துறை அதிகாரிகளுடன் கலந்து ஆலோசனை மேற்கொண்ட பிறகு கோவை விமான நிலையத்தில் விரிவாக்கம் சம்பந்தமான நில எடுப்பு பணிகள் நிறைவடைந்தது. ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவிற்கு மத்திய அரசிற்கு முன் நுழைவு அனுமதி அளிக்கப்பட்டு அதனுடைய நகல் நேற்றைய தினம் நமது மாவட்ட ஆட்சித் தலைவருக்கு வந்துவிட்டது. கோவை விமான நிலையம் விரிவாக்கத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பத்தில் நில எடுப்பு பற்றி அப்போதைய திமுக அரசு முதன் முதலில் ஒரு அரசாணையை வெளியிட்டது. பிறகு இத்தனை வருடங்கள் கழித்து இப்பொழுது மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் முடிவுற்றிருக்கின்றது. தேர்தல் முடிந்த பிறகு இரண்டு மூன்று மாதங்களுக்கு உள்ளாகவே நல்ல முடிவெடுத்து இந்த நல்ல செய்தியை கோவை மக்களுக்கு முதலமைச்சர் பரிசாக அளித்திருக்கின்றார். அதே போல இந்த விமான நிலைய விரிவாக்கத்தில் தொழில்துறை அமைச்சரின் பங்களிப்பும் மிக முக்கியமானது. தமிழக முதலமைச்சர் சொன்னபடி வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டார். இனி மத்திய அரசுதான் மிக விரைவாக இதை செய்து தர வேண்டும். மெட்ரோ பணிக்கான அனைத்து தகவல்களையும் திரட்டி மத்திய அரசிடம் கொடுத்து விட்டோம். ஆனால் மத்திய அரசு அதை கவனத்தில் எடுத்துக் கொள்ளவில்லை. நாங்கள் கொடுத்து விட்டோம். இனி அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்து அவர்களது பங்களிப்பை சொன்னால் நாங்கள் தயாராக உள்ளோம். கோவையில் கிரிக்கெட் ஸ்டேடியம் சம்பந்தமான அறிவிப்பை வெளியிட்டு விட்டோம். அதற்கு டிசைன் செய்ய டெண்டர் விடப்பட்டுள்ளது. டிசைன் செய்தால்தான் எஸ்டிமேட் போட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையை எடுக்க முடியும் என்றார். இந்நிகழ்வில் பேட்டியளித்த கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி, கோவை விமான நிலைய விரிவாக்கத்திற்கு நிலம் கையகப்படுத்தியது அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு ஏக்கர். இதில் நானூத்தி அறுபத்தி எட்டு புள்ளி இருபத்தி மூன்று ஏக்கர் பட்டா நிலமாக உள்ளது. தொண்ணூத்தி ஏழு சதவீதம் முடிந்துவிட்டது. நானூத்தி ஐம்பத்தி ஆறு ஏக்கர் நிலத்திற்கு நாம் தற்போது அனுமதி கொடுக்கின்றோம். மீதம் இருக்கின்ற நிலத்தில் பிரச்சனை உள்ளது. அதில் கோர்ட் கேஸில் ஒரு எட்டு ஏக்கர் நிலம் உள்ளது. மீதி ஓஎஸ்ஆர் நிலம் மூன்று ஏக்கர், அது போக இரண்டு ஏக்கர் மேலும் கையகப்படுத்துவதற்காக மூன்று ஏக்கர் என இறுதியாக உள்ளது. இந்த மாத கடைசிக்குள் இதனை முடித்து விடுவோம் என டார்கெட் வைத்துள்ளோம். புறம்போக்கு நிலம் இருபத்தி ஒன்பது ஏக்கர் உள்ளது. அதில் இருபது ஏக்கர் நிலத்தை நாம் தற்போது ஒப்படைக்கின்றோம். பிரச்சனைக்குரிய இடமாக உள்ள ஒன்பது ஏக்கர் நிலத்தில் இறுதி அரசாணை தமிழக அரசிடம் இருந்து வந்த பிறகு அந்த நிலங்களையும் ஒப்படைப்போம். விமான நிலைய விரிவாக்கத்திற்காக தற்பொழுது வரை ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி இழப்பீடாக கொடுத்துள்ளோம். நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது நாம் எப்பொழுது கையகப்படுத்தினோமோ அதிலிருந்து பணம் கட்ட வேண்டியிருக்கும். அதனால் இந்த பணத்தை மிச்சப்படுத்துவதற்காக நாம் வழக்குகளில் தொந்தரவு செய்வதில்லை. பைபாஸ் சாலையில் இருந்து ஒரு சாலை விமான நிலையத்திற்கும் அவிநாசி சாலையிலிருந்து ஒரு சாலை விமான நிலையத்திற்கும் வர வேண்டியுள்ளது என தெரிவித்த அவர், அதற்கான நிலங்களுக்காக விமான நிலைய இயக்குனர் கடிதம் அனுப்பியுள்ளார். கோவை அரசு மருத்துவமனையில் தேவையான அடிப்படை வசதிகள் குறித்தும் பாதுகாப்பு வசதிகள் குறித்தும் ஆய்வு செய்துள்ளோம். காவல்துறை சார்பிலும் ஒவ்வொரு விஷயங்கள் ஆராயப்பட்டுள்ளது. அவிநாசி சாலையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரியிலும் இங்குள்ள சில துறைகளை மாற்றுவது குறித்து ஆலோசித்து வருகின்றோம். அவ்வாறு செய்யும் பட்சத்தில் இந்த கூட்டம் குறைய வாய்ப்புள்ளது.
இருக்காங்க. அந்த அடிப்படையில் இப்போ ப்ரைவேட் அக்வயர்டு லேண்ட்ஸ்க்கும் மற்றும் கவர்மெண்ட் லேண்ட்ஸ், ஒரு சில கவர்மெண்ட் லேண்ட்ஸும் அதில் புறம்போக்கு லேண்ட்ஸ் வருது. அது அந்த லேண்ட்ஸ் இப்போ நம்ம என்ட்ரோபான் பர்மிஷன் கொடுக்குறோம். மீதி சைமல்டேனியஸாக ஒரு தேர்ட்டி ஒன் எயிட்டுக்குள்ளே பெரும்பாலான.